நரகம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் பாருங்கள். நரகம் என்பது இருள் நிறைந்த பயங்கரமான பல்வேறு வேதனைகள் நிறைந்த ஒரு இடம்னு சொல்லலாம். நரகத்தில் ஃபஸ்ட்டு காஃபிர்கள் நுழைவாங்க, அடுத்து மொய்மீனான பாவிகள் நுழைவார்கள், அடுத்து நயவஞ்சகர்கள் நுழைவாங்க. நரகத்தோட பொறுப்பாளி மாலிக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நரகத்துக்கு ஏழு வாசல்கள் இருக்குது. அந்த வாசல்களுக்கு பெயர்களும் இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கிற நெருப்பை விட அறுபத்தைந்து சதவீதம் அதிகமானது தான் நரக நெருப்பு. நரகம் ஆழமாக இருக்கும். நரகத்தில் நம்ம ஒரு கல் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது அடிமட்டத்தை அடையிறதுக்கு எழுபது ஆண்டுகள் ஆகுமா. நரகத்தோட எரிபொருள் மனிதர்கள் தான். நரகவாசிகள் எப்படின்னா செம்பட்டையால் அடிப்பாங்களாம். நரகவாசிகள் வேதனைக்கு தாங்க முடியாமல் கூச்சலும் அலறலும் இடுவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாஹ்வோட பக்கம் செல்வோம், நரக நெருப்புக்கு அஞ்சுவோம். இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக அமல்கள் செய்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவங்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.